ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சவுதி அரேபியாவுடைய முக்கியமான அறிவிப்பு, முக்கியமான செய்திகள்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். அதற்கு முன்னாடி அதாவது இப்போ சவுதி அரேபியாவில் உள்ள சவுதி ஏர்லைன்ஸ் தரப்புலேருந்து ஒரு முக்கியமான தகவல் வந்து வழங்கியிருக்கிறாங்க. அந்த தகவல் என்னென்னா, விமான டிக்கெட்லாம் அவங்க வந்து ஆஃபர் வந்து வழங்கியிருக்கிறாங்க. அதாவது விமான பயணத்தை விரும்பும் பயணிகளுக்கு வந்து இது ஒரு நல்ல செய்தியாகவே வந்து சொல்லலாம். இந்த குளிர்கால விற்பனையை தொடர்ந்து சவுதியா இந்த ஆஃபரை வந்து அறிவித்துள்ளது. அதில் பயணிகளுக்கு குறைந்த விலையில் வந்து டிக்கெட் கிடைக்கும். அனைத்து சர்வதேச விமான பயணிகளுக்கும் முப்பது சதவீதம் வரை வந்து அந்த விமான கட்டணத்தில் வந்து தள்ளுபடியை வந்து வழங்கியிருக்கிறாங்க. இது வந்து ஒன்வேல வந்து செல்றதுக்கு தான் அப்படின்றத நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. முக்கியமாக அதாவது இந்த மாதம் ஜனவரி மூணு முதல் ஜனவரி ஒன்பதாம் தேதி வரை, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருஷத்தில் ஜனவரி ஒன்பதாம் தேதி வரையில் நீங்கள் டிக்கெட்டை வந்து புக் பண்ணியிருந்தீங்கன்னா ஸோ இந்த ஆஃபரில் வந்து நீங்கள் வந்து பயணம் வந்து செய்ய முடியும் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. அதாவது இந்த ஆஃபரை பயன்படுத்தி நீங்கள் வருகின்ற மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை வந்து இந்த காலகட்டத்தில் வந்து முன்பதிவு செய்யப்பட்ட டிக்கெட்டுகளில் பயணிகள் வந்து பயணம் செய்ய முடியும் அப்படின்ற ஒரு தகவலை வந்து சொல்லியிருக்கிறாங்க. மேலும் இது சம்மந்தமாக உங்களுக்கு தகவல்கள் வந்து வேணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் சவுதி ஏர்லைன்ஸுடைய கஸ்டமர் கேரில் வந்து நீங்கள் தொடர்பு கொண்டு நீங்கள் கால் பண்ணி கேட்கலாம் அப்படின்ற ஒரு தகவலை தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக அதாவது சவுதி அரேபியாவுடைய போக்குவரத்து துறை தரப்புலேருந்து ஒரு முக்கியமான தகவல் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஆம்புலன்ஸ் உள்ளிட்ட அவசரகால வாகனங்களுக்கு முன்னுரிமை அளிக்காமல் யாரேனும் இருந்தால் அது ஒரு போக்குவரத்து விதிகளை வந்து மீறுவதாகவும் என சவுதி போக்குவரத்து இயக்குநரகம் தெரிவித்திருக்கிறாங்க. இந்த சட்டத்தினை மீறுபவர்களுக்கு ஆயிரம் ரியால் முதல் இரண்டாயிரம் ரியால் வரை அபராதம் விதிக்கப்படும். உயிர்களை காக்க அவசரகால விக வாகனங்களுக்கு முன்னுரிமை அளிக்குமாறு போக்குவரத்து இயக்குநரகம் தற்பொழுது ஓட்டுநர்களை கேட்டுக்கொண்டுள்ளது. அதாவது ஆம்புலன்ஸ் உள்ளிட்ட அவசரகால வாகனங்களுக்கு வந்து யாராவது முன்னுரிமை அளிக்காமல் இருந்தாங்கன்னா அது ஆயிரம் ரியால் முதல் ரெண்டாயிரம் ரியால் வந்து அபராதம் வந்து விதிக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக சவுதி அரேபியாவில் வந்து இளம் பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்த எகிப்திய ஆடவருக்கு மதினா மேல்முறையீட்டு நீதிமன்றம் வந்து தண்டனை வழங்கியிருக்கு. குற்றவாளிக்கு ஆறு மாதம் சிறை தண்டனையும் மூவாயிரம் சவுதி ரியால் அபராதமும் விதித்து நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. அந்த எகிப்தியருடைய பெயரை, குற்றம் சாட்டப்பட்டவர் செய்த குற்றம் மற்றும் இதற்கான தண்டனையை நாளிதழில் வெளியிடவும் வந்து அவங்க வந்து அறிவுறுத்தி அதை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அடுத்து சவுதி அரேபியாவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மோசமான சம்பவங்கள் வந்து என்ன சம்பவம்னா, கிட்டத்தட்ட சவுதி அரேபியாவில் தொலைபேசி மூலமாகவே மோசடியில் ஈடுபட்டு எட்டு பேர் கொண்ட கும்பலை வந்து saudi arabia வந்து கைது செய்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட பத்து லட்சம் சவுதி அரேபியாவில் வந்து அவங்க வந்து திருடி இருக்காங்க. இந்த மாதிரி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இப்போ நிறைய வெளிநாட்டவர்களாக இருக்கட்டும், சவுதி குடிமகன்களாக இருக்கட்டும், அவங்களுக்குலாம் வந்து ஃபோன் பண்ணி பேங்க்லேருந்து பேசுகிறோம், ஓடிபி சொல்லுங்கள், உங்கள் மொபைலுக்கு நாங்கள் லிங்க் அனுப்பியிருக்கிறோம், மெயிலுக்கு லிங்க் அனுப்பியிருக்கிறோம், வாட்ஸ்அப்பில் வந்து அந்த ஆஃபர் இந்த ஆஃபர் இந்த மாதிரி வந்து மோசடி வந்து செய்வது. அதாவது ரியாத் போலீசார் வந்து எட்டு பேர் கொண்ட மோசடி கும்பலை வந்து கைது செய்திருக்கின்றனர். இதில் ஐந்து சவுதி இளைஞர்களும் இருக்காங்க, ரெண்டு சூடானியர்கள் இருக்காங்க மற்றும் ஒரு ஏமானியர்கள் அடங்கிய குழு ஒன்று சவுதி போலீசாரால் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. ரியாத், மதினா, ஜிசான் மற்றும் கிழக்கு மாகாணங்களில் உள்ள மக்கள் இந்த குழுவின் மோசடிகளுக்கு பலியாகியுள்ளனர். இந்த கும்பல் பாதிக்கப்பட்டவர்களை தொலைபேசியில் வந்து தொடர்பு கொண்டு கணக்கு விவரங்களை வந்து கேட்டு அவங்களுடைய கணக்குகளிலிருந்து பணம் வசூல் செய்தது வந்து தெரிய வந்துள்ளது. கிட்டத்தட்ட பத்து லட்சம் ரியால்களை வந்து இவர்கள் வந்து திருடி இருக்கிறாங்க மக்களிடமிருந்து அப்படின்ற ஒரு தகவலை வந்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக முக்கியமாக சவுதி அரேபியாவில் வசிக்கும் வெளிநாட்டவர்கள் உங்களுடைய பாஸ்போர்ட்டோட வேலிடிட்டி வந்து கண்டிப்பாக வந்து தெரிஞ்சிருக்க வேண்டும். அதாவது நீங்கள் சவுதியிலேருந்து வெளிநாடுகளுக்கு சென்றாலும் சரி, வெளிநாடுகளிலிருந்து சவுதி அரேபியாவுக்கு சென்றாலும் சரி, உங்களுடைய பாஸ்போர்ட் வேலிடிட்டி வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். எந்த நாடுகளுக்கு பயணம் செய்தாலும் சரி, அதாவது குறைஞ்சது ஒரு ஆறு மாதம் வேலிடிட்டியாவது வந்து இப்போ வெளிநாடுகள்லேருந்து இப்போ வெளிநாடுகளுக்கு செல்வதற்கு, இப்போ இந்தியாவிலேருந்து வெளிநாடுக்கெலாம் செல்றீங்கன்னா எந்த நாட்டுக்கு சென்றாலும் ஒரு ஆறு மாதம் பாஸ்போர்ட் வேலிடிட்டி வந்து இருக்கணும். அதே மாதிரி இப்போ பாஸ்போர்ட் வந்து வேலிடிட்டி உங்களுக்கு ஆறு மாதம் இருக்குது அப்படின்னா அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் ரெனியூவல் செய்ய தொடங்கிருங்க. இல்லைன்னா ஒரு வருஷம் பாஸ்போர்ட் வேலிடிட்டி வந்து இன்னும் இருக்குது அப்படின்ட்டு இருந்தாலும் நீங்கள் ரெனியூவல் செய்ய தொடங்கிருங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு அடுத்ததாக வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சுமூகமாக சுமூகமாக இருக்கும் அப்படின்ற ஒரு தகவலை தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து அவங்க பாஸ்போர்ட் வேலிடிட்டி என்னன்னு கூட தெரியாமல் இருக்காங்க. உங்களுக்கு உங்கள் பாஸ்போர்ட்டுடைய வேலிடிட்டி வந்து தெரியுமா தெரியாதா அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் வந்து பதிவு செய்யுங்க. உங்களுடைய பாஸ்போர்ட் வேலிடிட்டி உங்கள் பாஸ்போர்ட்டில் நீங்கள் செக் பண்ணுங்கள், அதில் வந்து இருக்கும் எக்ஸ்பைரி டேட் அப்படின்னு சொல்லி இருக்கும். ஸோ மறக்காமல் செக் பண்ணுங்கள். Thank you.